பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து இந்த நாள்லையும் உங்கள் மேல பாசம் வைத்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லு தெரியுமா? முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்த பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. காட்டுக்கே ராஜா சிங்கம், அது கர்ஜித்தாலே எல்லாரும் பயப்படும். சிங்கம் குறி வச்சதுன்னு அவ்வளவு ஆகாரத்தை பிடித்து விடும். அது குட்டிகளுக்கு அதான் கொண்டு வந்து மானை மிருகங்களை வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கும். அந்த சிங்க குட்டிகளே சில சமயத்தில் ஆகாரம் இல்லாமல் திகைக்கலாம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது. ஏதோ ஒரு குறைவு இருக்குதா? பண காரியத்துல, ஆரோக்கியத்துல, சமாதானத்துல, உங்களுடைய ஆசீர்வாதத்துல குறைவு. ஆமா, ஒரு நிறைவான ஆசீர்வாதமே இல்லை, இதுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு கலங்குறீங்களா? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, நீங்க ஆண்டவரை தேடணும்ல. சும்மா பக்தியா இருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சுக்கு போவேன், பக்தியா இருக்கிறேன்னு சொன்னா போதாது. ஆண்டவரை நம்ம தேடணும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு தான் ஒரு நன்மையும் குறைவுபடாது. எல்லா நன்மையும் ஆண்டவர் தருவார். சுகம் தருவார், ஜெயம் தருவார், கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், வழிகளை திறந்து தருவார், நீங்க நன்மையான காரியத்தை வாய்க்க பண்ணுவார், சகல நன்மை குறைவே இல்லாம நடத்துவார். அப்படி ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா கர்த்தரை நீங்க தேடணும். ஆண்டவரை தேடுவதற்கு உற்சாகப்படுத்துறா இது walk with Jesus. குடும்ப ஆசீர்வாத நேரம். நீங்க குடும்பம் ஆண்டவரை தேடுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன உதவி தான் நாங்க செய்ய முடியும். ஆனா நீங்க தான் தேடணும். இன்னைக்கு ஆண்டவரை தேடினீங்களா? ஆண்டவர் எப்படிங்க தேடுறது? எங்க போய் தேடுறது? அவர் எங்க இருக்கிறாரு? உங்க வீட்டுல, உங்க ரூம்ல தனியா முழங்கால் போடுங்க, ஆண்டவரை துதித்து பாடுங்க. இந்த வேற வசனம், இதுலதான் அவரை பற்றி எல்லாமே இருக்குது. இதுல தேடுங்க. வசனத்தை வாசிக்க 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 தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இங்க அவரை தேடுங்க. ஜெபத்தில் அவரை தேடுங்க. காத்திருந்து இயேசுவே உம்மை எனக்கு வெளிப்படுத்துங்க, உம்மை குறித்து நான் அறிந்து கொள்ளணும். ஆண்டவரை தேடுங்க. ஜெபத்திலும் வேத தியானத்திலும் நீங்க ஆண்டவரை தேடணும். அப்படி தேடும் போது ஆண்டவர் பார்ப்பார், உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவில்லாதபடி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.